புதிய நாடாளுமன்றத்துல செங்கோல் அகற்றப்பட வேண்டும். செங்கோல் அப்படின்றது மன்னராட்சியின் அடையாளமான ஒன்று. அது மக்களாட்சியின் அடையாளமாக இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்திலிருந்து அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு இண்டி கூட்டணியின் ஒரு அங்கமான சமாஜ்வாடி கட்சியின் எம்பி சொல்லியிருக்கார். இதற்கு இண்டி கூட்டணியில் ஒரு அங்கம், மற்றொரு அங்கமான தமிழக முதல்வர் திமுக கட்சி இதற்கு என்ன கண்டனம் தெரிவிக்க போகுது? தமிழகத்தின் அடையாளமான செங்கோல் ரொம்ப மதிப்பு மரியாதை கொடுத்து நமது பாரத பிரதமர் நாடாளுமன்றத்துல வச்சிருக்காரு. பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பிறகு நம்ம பாரத தேசம் கைப்பற்றிய பிறகு ஒரு அடையாளமாக தமிழகத்திலிருந்து போனதுதான் இந்த செங்கோல். அப்போ அதற்கு எவ்வளவு மதிப்பு. நம்மெல்லாம் வந்து தமிழர்கள் ரொம்ப ப்ரௌடா ஃபீல் பண்ணும்போது தமிழக முதல்வர் இதற்கு என்ன கண்டனம் தெரிவிப்பார்?
தமிழக முதல்வர் INDIA கூட்டணியிலிருந்து நமது பாரம்பரியமான செங்கோலை நக அகற்ற வேண்டும் என்று கூறியிருக்கும் அவர் அவரை கண்டித்து ஏன் நமது மாண்புமிகு முதல்வர் குரல் கொடுக்கவில்லை, கண்டனம் தெரிவித்து குரல் கொடுக்கவில்லை? தமிழுக்காக பாடுபட்டு பாடுபடுகிறேன், தமிழ் மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் அண்ட புழுகு ஆகாச புழுகெல்லாம் புழுகி கொண்டிருக்கும் நமது விடியா அரசு முதல்வர் எதனால் குரல் கொடுக்கவில்லை? அவர் மீது கண்டனம் தெரிவித்து குரல் கொடுக்க வேண்டும். நிச்சயமாக தமிழ் மக்களுக்காக முதல்வர் குரல் கொடுக்க வேண்டும்.
செங்கோல் என்பது நீதியின் அடையாளம். செங்கோலானது எப்படி நேராக நிமிர்ந்து நிற்கிறதோ அதே போல எப்பொழுதும் நியாயமானது நேராக நிமிர்ந்து நிற்க வேண்டும் என்பதற்காக தமிழர்களின் அடையாளத்தை மேம்படுத்துவதற்காக வைக்கப்பட்ட செங்கோலை அகற்ற வேண்டும் என்று ஒருவர் சொல்லும் போது அதே கூட்டணியில் இருக்கும் முதல்வர் கண்டிக்கவில்லை என்றால் அவர் வந்து எந்த மாதிரி முதல்வர் என்று எங்களுக்கு தெரியவில்லை. கண்டிப்பாக கண்டனம் தெரிவிக்க வேண்டும்.
இது தமிழர்களின் அடையாளம். கண்டிப்பாக தமிழக முதல்வர் குரல் கொடுக்க வேண்டும், கண்டன குரல் கொடுக்க வேண்டும்.